சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச செயலகத்துக்கு அருகில தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி சரியாக இங்கு அமைந்திருக்குது, எத்தனை பரப்பு என்பது தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி சரியாக இங்கு அமைந்திருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச செயலகத்துக்கு அருகில தான் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. அதாவது கச்சேரி குவார்டர்ஸுக்கும் பிரதேச செயலக குவார்டர்ஸுக்கும் நடுப்பகுதியில தான் அமைந்திருக்குது. மற்றது கலோட்டஸ் நிறுவனத்துக்கு முன்பாகவே இந்த காணி அமைந்திருக்கு. A9 வீதியில இருந்து சரியாக 800 மீட்டர் தூரத்திலும், கனகபுரம் பாரதி கோட்டையிலுக்கு முன்பாக வரும் வீதியில இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்திலும் தான் இந்த காணி அமைந்திருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சேரி மற்றும் பிரதேச செயலகம், கிளிநொச்சி புகையிரத நிலையம், மற்றது கிளிநொச்சி பொது சந்தை என எல்லாமே ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்குது. சகல வசதியுடன் கூடிய இடம் தான் இது. மற்றது இந்த மாதிரியான இடத்துல இப்படியான காணி கிடைப்பது என்பது மிக கஷ்டம் என்று தான் சொல்ல முடியும். மற்றது இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் 4 பரப்பு காணி. மற்றது இந்த காணிக்குள்ள பயன் தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் தென்னை, பலா, கொய்யா, தேசி மற்றும் மாமரம் என இருக்குது. மற்றபடி வீடு இல்லை, வெறும் காணி தான். மற்ற இந்த காணியின் விலையை பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடங்களில போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. மற்ற இந்த காணி ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் விற்கப்படுகிறது. எனவே இதனுடைய விலையும் ஒரு பரப்பு 35 லட்சம் என கூறப்படுகிறது. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இது. எனவே நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாகவே கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளை. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.